ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து Prawn தாங்க வாங்கியிருந்தேன். ராட்டு, கடல் ராட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து அரை கிலோ. சரி, இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு gravy பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து வால் சைடை வந்து லேசாக கிள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணிவிட்டு மேலே கத்தியை வச்சு இது மாதிரி கீறி விட்டுட்டு நடுவில் இருக்கிற நரம்பு மாதிரி இருக்கும், அதை க்ளீன் பண்ணிட்டோன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இதே மாதிரி நம்ம தலையை பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வாலை வந்து நம்ம கிள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு பகுதியை எடுத்துட்டோன்னா ஈஸியாக வந்துடும். மேலே நம்ம நரம்பு மாதிரி இருக்கும், அதை கீறி விட்டுட்டு க்ளீன் பண்ணிடலாம். ஈஸியாக தான் நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நாலஞ்சு தண்ணியில் கழுவிட்டோன்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. ரொம்ப ஈஸி தான் இந்த ராட்டு க்ளீன் பண்ணுறது. இப்போ இந்த Prawn வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. அடுப்பில் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு வந்து தோலோடு கழுவிட்டு அதை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னா gravy வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து சால்ட்டு சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து பழுத்திருந்தால் அதை நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலரும் வந்து சூப்பராக வருங்க. இப்போ இதுக்கு வந்து தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாலாம் வந்து எண்ணெயிலே நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகி நல்லா வெந்துருச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ராட்டையும் சேர்த்துக்கலாம். அரை கிலோ ராட்டு செஞ்சோம்னா பார்த்திங்கன்னா நம்ம கால் கிலோ அளவு தான் வரும். நம்ம சமைச்சோடனே பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த ராட்டு gravy வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிட்டோன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். சூப்பரான Prawn gravy ready ஆயிடுச்சுங்க. இதில் வந்து கொத்தமல்லி கீரை இருந்ததுன்னா நம்ம சேர்த்து இறக்கிடலாம். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி தழை இல்லைன்றதுனால நான் சேர்க்கலை. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கொத்தமல்லி கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பார்க்கும்போதே பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்குது. இந்த பாத்திரத்துலேயே நம்ம Prawn செஞ்ச பாத்திரத்துலேயே ஒரு நல்லா சாப்பாடு ஒரு அரை தட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா வேறு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான எம்மியான Prawn gravy ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.